ஒவ்வொரு பிரேமையும் நான் பார்த்து பார்த்து இந்த படத்துக்கு கொண்டு வந்தேன் ஆனால் இப்போ என்னால் பார்க்க முடியல இனிமேல் நீங்கள் தான் இந்த படத்தோட பார்க்கணும் என்னை வாழ வைக்கிறதும் நீங்கள் தான் அதே மாதிரி மேனேஜர் பழனிசாமி இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் பிஆர்ஓ ஆர் கோவிந்தராஜும் எனக்கு சப்போர்ட் பண்ணார் எல்லா ஆர்டிஸ்ட்டும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க சென்சார் வரைக்கும் எனக்கு பார்வை இருந்துச்சு சென்சார் முடிச்சு யூஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க எந்திரிச்சு அந்த சென்சார் ஆஃபீஸர் வந்து கை கொடுத்து உங்களுக்கு ஈவெண்ட்டாரு எதுவுமே சொல்லலை ஒரு ரெண்டு வேர்ட்ஸை மட்டும் சைலன்ட் பண்ணுங்க எதையும் கட் பண்ண வேணும்னு சொன்னாங்க அந்த அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்கு நீங்களும் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களோட ஆதரவு தான் இனிமேல் எனக்கு தேவை நீங்கள் இதை ஜெயிக்க வச்சீங்கன்னாக்கா எனக்கு பார்வங்களுக்கு சமமாக இருக்கும் தயவுசெய்து எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் வணக்கம் என்னோட பேர் ஞான ஆனா ஆரோக்கியராஜா நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன் இந்த படத்தை வந்து மதுரை தேனி கொடைக்கானல் கேரளா ஆகிய இடங்களை சூட் பண்ணியிருக்கோம் ரொம்ப அழகான இயற்கை காட்சிகள்லாம் இனிமேல் வர்றதுக்கு நீங்கள் பார்க்கலாம் அதாவது படிக்கும்போது வரும் காதல் சரியாக தவறா சரி அப்படின்னு சொன்னாக்க பெற்றோர்களுக்கு பிடிக்காது தவறுன்னு சொன்னால் மாணவருக்கு பிடிக்காது ஆனால் ரெண்டு பேருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த கதையை நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் மாணவர்களே டிசைட் பண்ணிட்டோம் காதல் பெருசா படிப்பு பெருசா அப்படின்னு பெற்றோருக்காக படிப்புக்கு மரியாதை இருந்தாங்க மாணவர்கள் பிள்ளைகளுக்காக காதலுக்கு மரியாதை தேவையாக பெற்றோர்கள் இனிமேல் அதாவது இருபது வயசு வரைக்கும் நமக்கு பிடிச்சத பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு திணிக்கலாம் ஆனா இருபது வயசுக்கு மேல பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கலாம் அப்படின்னு பெற்றோர்கள் விட்டுக் கொடுக்கணும் அப்படின்றது அந்த படத்தோட கதை செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கும் நல்லா இருக்குது நீங்கள் பார்த்துருந்தா நல்லா வந்திருக்கோம் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாட்டு அதே மாதிரி ஒவ்வொரு பிரேமையும் செதுக்குற மாதிரி வச்சுருக்கோம் வெள்ளக்கட்டி பேரலை வந்து ரொம்ப அருமையான ஒரு பாடல் கேரளாவில் வந்து அதாவது அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து தமிழ்நாட்டை வந்து கொள்ளையடிச்சிச்சு அதாவது இந்த நம்ம பாட்டு குணாகோகை வந்து புதுப்பிச்சு ஆனால் நம்ம படம் வந்து இனிமேல் கேரளாவை அழகாக கொள்ளையடிச்சுட்டு வந்திருக்கோம் அந்த அழகாக அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் ஏன்னா அதனால எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க படத்தோட ஹீரோ சதீஷ் சரவன் அப்படின்ற ரெண்டு பேர் ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் ஹாஃபில் ஒருத்தர் செகண்ட் ஹாஃபில் ஒருத்தர் அதே மாதிரி கதாநாயகி வந்து மணிஷா இந்த கம்பீரம் படத்தில் வந்து சரதகுமாருக்கு மகளா நடிச்சிருக்கோம் தொலைச்சிக்குடி அப்படின்னு ஒரு சின்ன குட்டி வரும் அது இதில் வந்து கதாநாயகியை அறிமுகப்படுத்தியிருக்கோம் அதே மாதிரி காமெடி நடிகர் அப்படின்னு பார்த்தா சிங்கியம்புலி மனோபாலா தேவதர்சினி முத்துக்காலை சிசர் மனோகர் அப்படின்னு ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே இந்த படத்தை வந்து நாங்கள் கொண்டு வந்து நடிக்க வச்சுருக்கோம் நடிக்க வச்சிருக்கின்ற விட ஒவ்வொருத்தரும் அவ்வளோ கேரக்டரை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க இது வந்து கதையோட ட்ராவல் பண்ணும் எக்ஸ்ட்ரா ட்ராக்கு மாதிரி போகாமல் அவ்வளோ பாட்டை அவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே அதே மாதிரி சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு கேமராமேன் நல்லா கம்பெனி கொடுத்தாரு என்னோட கோ டைரக்டர் ஓஎஸ் மணியன் என் கூடவே இருந்து வலது கை இடது கையாக அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எல்லாருமே அவங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் அரவிந்த் ஸ்ரீராம் நம்ம சிவாயா நம்ம சிவாயா ஓம் நம்ம சிவாயா புகழ் பெரிய லெவலில் அதாவது ஒரு கோடி சிடி அந்த பாட்டு வித்துச்சு அவர் தான் நம்ம படத்துக்கு மியூசிக் இணை இசை வந்து மதுரை ஈஸ்வர் கேமராமேன் வந்து ஜோ எடிட்டர் வந்து சார்பு ஆனந்த் இவங்கெல்லாம் எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பிரேமையும் நான் பார்த்து பார்த்து இந்த படத்துக்கு கொண்டு வந்தேன் ஆனால் இப்போ என்னால் பார்க்க முடியல இனிமேல் நீங்கள் தான் இந்த படத்தோட பார்க்கணும் என்னை வாழ வைக்கிறதும் நீங்கள் தான் அதே மாதிரி மேனேஜர் பழனிசாமி இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் பிஆர்ஓ ஆர் கோவிந்தராஜும் எனக்கு சப்போர்ட் பண்ணார் எல்லா ஆர்டிஸ்ட்டும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க சென்சார் வரைக்கும் எனக்கு பார்வை இருந்துச்சு சென்சார் முடிச்சு யூ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க எழுந்திரிச்சு சென்சார் ஆஃபீஸர் வந்து கை கொடுத்து உங்களுக்கு யூன்ட்டார் எதுவுமே சொல்லலை ஒரு ரெண்டு வேர்ட்ஸை மட்டும் சைலன்ட் பண்ணுங்க எதையும் கட் பண்ண வேணும்னு சொன்னாங்க அந்த அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்கு நீங்களும் பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க உங்களோட ஆதரவு தான் இனிமேல் எனக்கு தேவை நீங்க அதை ஜெயிக்க வச்சீங்கன்னாக்கா எனக்கு பார்வை வந்ததுக்கு சமமா இருக்கும் தயவுசெய்து எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க பிளீஸ் வணக்கம் என்னோட பேர் வந்து சந்தோஷ் சரவணன் எனக்கு வந்து இது தேடு மூவி ஆல்ரெடி எனக்கு வந்து கால் டாக்ஸி இது கதையில நிஜம் ரெண்டு மூவி ரிலீஸ் ஆயிருக்கு இந்த படத்தை வந்து நானும் ஆரோக்கிய ராஜா சார் வந்து எழுதி இயக்கி டைலாக் எல்லாமே விருதா பண்ணியிருக்காரு நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம் பாக்குறேன் ரொம்பவே நல்லா பண்ணிருக்காரு இது ஃபேமிலியா சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க அவர் மனசு போலவே படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃபர்ஸ்டாப் எனக்கு ஒன் ஹவர் போனதே தெரியல எனக்கு அது ஷூட்டிங்ல நடிக்கும் போது ஸ்கூல் போர்ஷன் மட்டும் நடிச்சிருக்கேன் அதை நடிக்கும் போது கூட நம்ம ஸ்கூல் மாதிரியே தான் அதே மாதிரி இருந்தது ஏன்னா இந்த மாதிரி லவ்லாம் நம்ம இப்ப கண்டிப்பா பாக்கவே முடியாது இப்ப எல்லாம் இந்த டூ கே கிட்ஸ் இதுன்னு போறாங்க இப்ப லெட்டர் லவ் லெட்டர் எல்லாம் அது அழகா காட்டியிருப்பாங்க எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டி கிட்ஸ்ல இருந்தது வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் லவ்லாம் உண்மையா இருந்தது ஆனா இப்ப வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட லவ் அந்த மாதிரி கிடையாது நிறைய மெசேஜ் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு அந்த சாங் ஒரு சின்ன போர்ஷன் கொடுத்துருக்காங்க குடிக்க கூடாது படிக்கிற வயசுல குடிக்க கூடாது படிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த பாட்டு எனக்கு கொடுத்தது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருந்தது அந்த பாட்டு சோசியல் மீடியால கூட முன்னாடி அந்த சாங் மட்டுமே நல்லா ட்ரெண்ட் ஆச்சு அந்த சாங்கு படம் ரொம்ப கேமரா விஷுவல் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க ஒரு பெரிய ப்ராஜெக்ட் லெவலுக்கு ரொம்பவே நல்லா சார்க்கு வந்து சீக்கிரமே அந்த படம் ரிலீஸ் அந்த சந்தோஷத்துல ஒரு உடனே வரணும்னு சொல்லி ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அவர் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் கண்டிப்பாக கண்டிப்பா செகண்ட் ஆஃபும் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் ஃபுல்லாவே நல்லா வந்திருக்கு கண்டிப்பா அந்த படத்துக்கு பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா எழுதுங்க படம் பாருங்க எப்படி இருக்குங்கிறத எழுதுங்க சின்ன படம்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா விட வேணாம் ஏன்னா இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து பிளஸ் தான் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போனோம் கண்டினியூஸா இப்ப நானும் அடுத்து ஒரு ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கேன் அந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க ஏன்னா இந்த சப்போர்ட் பண்ணி இந்த படம் நல்ல லெவலுக்கு வந்தாதான் இதே டீம் நாங்க சேர்ந்து அடுத்த ஒரு படம் நாங்க பண்ணணும் அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போகணும் தேங்க்யூ அதாவது எனக்கு எல்லாருமே பெரிய ரமன் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சார் டெக்னீசியனும் சரி நடிகர்களும் சரி ரொம்ப சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா அதே மாதிரி நான் வந்து ஒரு பிரகாசமா எரியற ஒரு விளக்கு அந்த விளக்கு வந்து குடத்துக்குள்ள இருக்கு அதை இன்னைக்கு ஒரு கை வந்து எடுத்து வைக்கிறது அது என்னுடைய நண்பரும் ப்ரொடியூசருமான மதுரை அண்ணன் ரத்தனவேல் பாண்டியன் சார் தான் அந்த கையை இந்த குடத்துல இருக்க விளக்கு தூக்கி வெளியில வைக்கிறது அவங்க தான் வெளிச்சத்தை கொண்டு வர்றாங்க அது பிரகாசமா எரியணும் அதை எரிய வைக்கிறதுக்கு தூண்டுகோலா நீங்க தான் இருக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் என்னோட பேர் விதுஷ் சதீஷ் என்ன நேம் இருக்கு இந்த மூவி தான் என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி டிபட் மூவி ஹீரோவா ஸோ நாங்கள் ஹீரோ ஃபஸ்ட்டு ஆஃப் அவுட் பண்ணிருக்கேன் செகண்ட் ஆஃப் நான் பண்ணியிருக்கேன் அண்ட் நிறைய சப்போர்ட்டி மூவிஸ் சின்ன ரோல்ஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஃபஸ்ட் மூவி வந்து எனக்கு இந்த மூவி தான் ஸோ பெரிய வச்ச ஆர்டிஸ்ட் நான் பெரிய பெரிய இல்லத்துல நினைச்சிருப்பேன் ஸோ ஃபஸ்ட் மூவியை பெரிய ஆர்டிஸ்ட் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு ஸோ சார் சொன்னா இந்த மூவி ஸ்டார்டிங் நடந்தே சார் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து சின்ன சின்ன சீன்ஸ் இருக்காது சொல்லும்போது சின்ன சின்னதாக சொன்னார் பட் எடுக்கும்போதுனால பெரிய பெரிய சீன்ஸாக ஒரு சாங் கூட இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த சாங் வந்து நாங்கள் கேரளா இடுக்கி அண்ட் தேனி பெரிய ரிஸ்டிக் ஃபுல்லாக எடுத்துருந்தோம் ஸோ பெரிய கம்பெனி பாடுற மாதிரி ஃபர்ஸ்ட்டே போய் லொக்கேஷன்ல பார்த்து உள்ள சேஃப்ட்டி எதுவுமே கிடையாது சார் அங்கே இறங்கி அங்க போய் உட்காருங்க அப்படின்னா போய் இறங்கி உக்காரணும் ஸோ இந்த இடத்துல போய் ஷூட் பண்றோம் அப்படின்னா மரணாந்த ரிஸ்க் எடுத்து அந்த இறங்கி போய் சப்போஸ் நாங்கள் தவறி விழுந்தா கூட ஒரு சேஃப்டி கிடையாது ஆனா அந்த மாதிரி இடத்துல சாருக்காக வந்து நாங்கள் இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணோம் பட் ஸ்கிரீன்ல பாக்கும்போது ஒரு ஹாப்பினஸ் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஹாப்பினஸ் ஸோ இந்த கதை பார்த்தீங்கன்னா குனுக்குள்ள லவ் பேஸ்டு ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் ஒரு ஃபேமிலி அதாவது நடுத்தர குடும்பத்துல இருந்து ஒரு பையன் வந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி அண்ட் சொசைட்டி நடக்கிற விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி அப்டிஸ் எல்லாம் தாண்டி வந்து கடைசி அம்மா அப்பாவிலாம் வெளியே வந்து அம்மா அப்பா தான் முக்கியம்ன்ற போகிற அளவுக்கு ஃபேமிலி முக்கியம் சொசைட்டி அப்படின்றத கடைசியில அந்த கருவா படத்துல வச்சிருக்காங்க ஸோ நிறைய பெரிய பெரிய அட்ஸ் நடிச்சது ரொம்ப சந்தோஷம் சாரோட படத்தில் ஃபர்ஸ்ட் படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு சாருக்கும் அந்த டீமுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் இப்ப தயாரிப்பாளர் நான் மட்டும் இல்ல எங்க அம்மா தங்கச்சி அப்பா எல்லாரும் சேர்ந்து ஓனா தயாரிச்ச படம் இது வந்து அவரோட ரொம்ப நாள் கனவு நாங்க வந்து சினிமா பேக்ரவுண்ட்லாம் எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலி அவரு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுகிட்டே இருந்த ஒரு விஷயம் வந்து இப்பதான் நடந்திருக்கு அவர் கனவு கண்டுட்டாரு இந்த கனவை கொண்டு போய் நீங்க நல்லா நிறைவேற்றி சேர்க்க வேண்டியது ஏன்னா அப்பதான் அந்த கனவு வந்து நிறைவேறும் அதனால நீங்க இந்த படத்துல இருக்க நல்ல விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்க ஆஹ் படத்தை நல்லா ஓட வைங்க தேட்டருக்கு நிறைய பேர் கொண்டுடுவாங்க இதுல நடிச்ச எல்லாருமே ரொம்ப சிறப்பா நடிச்சிருந்தாங்க அப்புறம் வந்து இப்போ சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க அவருக்கு அவருக்கு ரொம்ப ஆஹ் ரிலீஃப் ஏன்னா ரொம்ப நாள் நாங்க வந்து இதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருந்தோம் இப்ப சார் வந்து பண்ணி கொடுக்கற அந்த உதவி வந்து சின்ன உதவி கிடையாது எங்களோட வாழ்க்கையை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்புறம் வந்து ஓஎஸ் மணி சார் இருக்கிறாங்க ஏன்னா அப்பாக்கு இன்னொரு கையா இருந்து அவர் உதவி செய்யறாரு சோ படத்தை திரையில வந்து நல்லா பார்க்க செய்யுங்க நன்றி வணக்கம்

து எல்லாம் ஒவ்வொரு நாளும் டூ வீலர்லையும் கார்லயும் மாறி மாறி போய் ஒரு பாட்டுக்கு மட்டும் ஒரு வாரம் லொகேஷன் மட்டும் பார்த்தோம் அந்த ஒரு வாரம் பார்த்த ஒரு நாளைக்கு மேல ஷூட் பண்ணி அதை வந்து ஒரு நாலரை மணி நேரம் புட்டையா நாலரை நிமிஷமாக கொண்டு வந்து வச்சுருக்கோம் அது எனக்கு சென்சார் வரைக்கும் பார்வை வந்துச்சு அந்த பிரஷர் நம்ம எப்ப ரிலீஸ் பண்ண போறோம் எப்போ நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்றதுல ஐயில் ப்ரெஷர் கண்ணில் பிரஷர் அதுல ஆப்ரேஷன் பண்ண அதில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் பார்வை வர்றதுக்கு அப்படின்ட்டாங்க ஏதோ இப்போ கேரளாவில் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது படம் முடிஞ்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும் படம் முடிஞ்சுதான் அதை பண்ணலான்ற ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன் நீங்க கதை எழுதும்போது இல்லை ஏன்னா இப்போ வந்து

பிரசிடன்ட் வந்த உடனே அந்த எஸ்ஐ வந்து அவனை வெளியில விட போவாரு நான் என் பையனை கூட்டு பிறக்க வரல இன்னைக்கு கேலி பண்ணிருக்கேன் நீங்க உள்ள வச்சிருக்கீங்க வெளியே விட்டீங்கன்னா நாளைக்கு பலாத்தகாரம் பண்ண என்ன பண்ணுவீங்க உள்ள வச்சு நல்ல தண்டனை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் செய்தி வச்சிருக்கோம் அதே மாதிரி அதெல்லாம் காமிக்கிறாங்க சார் இதுல வந்து இந்த அதே மாதிரி இந்த பூசணிக்காய் உடைக்கிறாங்க இல்லையா இன்னைக்கு எனக்கு என்னென்ன திருச்செங்கோட்டில் வந்து இந்த பூசணிக்காய் வந்து ஒரு காலேஜ் முன்னாடி உடைச்சு ஒரு போர் வண்டி ஓனர் பைக்ல போய் விழுந்து அப்படியே இறந்து போயிட்டாரு அதை வந்து நாங்க வந்து கண்ணால பார்த்தோம் இப்ப இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த கடைகள்லாம் வந்து திருஷ்டி சுத்தி பூசிக்காய் கூட வைப்பாங்க அதை கூட வந்து ஒரு மெஜேஷா தான் சொல்லியிருக்கோம் ஏன் அப்படின்னாக்க அவரு உடைக்க உடைக்காத வந்து ஏன் நடுரோட்ல உடைக்கிறீங்க அதனால வந்து எவ்வளவு தீமைகள் இருக்கின்றதையும் விளக்கியிருக்கும் அந்த படத்துல அதே மாதிரி ஹேண்டிகாப்ட் பொண்ணுக்கு அதாவது காதல் வரக்கூடாதா காக்கா குருவி கூட காதல் வருது ஏன் ஒரு கால்ல பொண்ணுக்கு கால் வரக்கூடாதா அப்படின்றத செகண்ட் ஹாப்ல காமிச்சிருக்கோம் அதே மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி கிளைமாக்ஸ்ல வந்து வைக்கம் விஜயம் வைக்கம் விஜயலட்சுமி ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க அதுல ஒரு வரி நான் எழுதியிருப்பேன் பார்வை இல்லை கண்ணுக்குள் கலராய் கரு விழிகள் இருக்கேன் ஆனா எனக்கு இன்னைக்கு பார்வை இல்லை அந்த பாட்டை எழுதும் போது அந்த அம்மாட்ட சொல்லிட்டு அந்த வரி சேர்க்கிறேமா கோச்சுக்காரீங்க அப்படின்னு சொல்லித்தான் எழுதுனேன் அப்ப எல்லாம் எனக்கு நல்ல பார்வை இருந்துச்சு ஆனா இப்பதைக்கு அந்த வரி எழுதுன எனக்கு அந்த பார்வை இல்லை அது நினைக்கும் போது என்னமோ மனசு கொஞ்சம் நெருடலா இருக்கு அது ஒரு மூணு வருஷம் இருக்கும் சார் அப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த அரண்மனையில வந்து அவர் வந்து விக்கு வைக்காம அதே ஹேர் ஸ்டைல பண்ணிருப்பாரு அது கோவை சார்லா லவ் பண்ணும் போது ரொம்ப ஓல்டா தெரியவாரு அவரை எப்படி நம்ம எங்கா தெரியும் ஸ்டூடெண்ட் நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த விக்க மாத்தனேன் விக்க மாத்தும் போது யூனிஃபார்ம் போடும்போது கொஞ்சம் எங்கா சின்ன பையன் மாதிரி ஓரளவுக்கு அவரால் காமிக்க முடிஞ்சது அதே மாதிரி பேக்ல அதே மாதிரி இவர் ஒரு விஜய் டிவி காமெடி அவார்ட்ல கூட சொல்லியிருந்தாரு என்னையும் தேவதர்சனி ஸ்டூடெண்டா நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னும் போது சினிமா உலகமே அதை ரசிச்சு சிரிச்சாங்க அந்த படம் இன்னைக்குதான் வெளிவருது அவர் அந்த தங்க மகன் இப்ப இல்ல